கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் பண்ணதுக்கப்புறமா ரஜினி வந்து அடுத்த படம் அவர் கூட பண்றதா சொல்லி தான் தேசிங் பெரியசாமி ஒரு குறிப்பிட்ட டைம் வரை ஹோல்ட் பண்ணதாகவும் உள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள சொல்லப்படுது சார். ஸோ அந்த ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டு அது திரும்ப வந்து அதை வந்து கெப் பண்ணாமல் இருந்தால் அது ஒருத்தவங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ண தானே சார் செய்யுது.
இந்த ரஜினி மாதிரி ரொம்ப உயரத்தில் இருப்பவர்கள் வந்து வளர்ந்து வர்ற ஒரு இயக்குனர் அப்படி பண்ணக்கூடாது. கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்துக்கு முன்னாடி அவருடைய போராட்டம் எவ்வளோ இருந்திருக்கு. அப்போ ஒரு கிட்ட கொடுத்துட்டு ஒரு டைரக்டர் இவ்வளவு காலம் படம் கிடைக்குமா, நடக்குமா, வருமா, வராதான்னு ஒரு தவிப்பிலேயே டிராவல் பண்ணுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அநியாயம். அந்த இடத்துக்கு இவரை கொண்டு வந்துட்டாங்களேங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி தான். அதை ரஜினி செஞ்சிருக்க கூடாது. கிட்டத்தட்ட அந்த அந்த நெக்காப் மூமெண்ட் வரைக்கும் போய் அது வெளியில தகவல் பரவி அதுக்கப்புறம் நீ வேணான்னு சொல்லும்போது அவருடைய கரியரே போயிடும். கமல்கிட்ட யாரெல்லாம் போறாங்களோ அவங்கள்ட்ட அவர் கதையை கேட்டுட்டு அவர் வேற ஒன்று சொல்லுவார். பட் மணிரத்னத்திட்ட அப்படி சொல்ல முடியாது.
நம்ம இண்டஸ்ட்ரியில் மட்டும்தான் என் பாட்டுக்கு வந்து காப்பிரைட்ஸ் வேணும், இது என் பாட்டை நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மொழி பெருசாக பாட்டு பெருசாங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இங்கே போயிட்டுருக்கு. இந்த பிரச்சனைகள்ல எல்லாருமே வைரமுத்து பக்கம் வந்து பேசுகிறாங்க. இளையராஜா அப்படி தான் எப்போதுமே காப்பிரைட் கேட்பாரு.
கேட்கறது நம்ம தவறுன்னு எந்த காலத்துலையுமே சொல்லவே இல்லை. அது அவருடைய உரிமை, அவர் கேட்குறாரு. முழு உரிமை காப்பிரைட் உரிமை நீங்களே எடுத்துக்காதீங்க. அதில் எப்படி பாடலாசிரியர்களுக்கு கொடுக்குறீங்களோ பாடகர்களுக்கு கொடுக்குறீங்களோ அது மாதிரி தயாரிப்பாளரையும் ஒரு பங்குதாரராக அதில் சேர்த்து அவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொல்ல வரோம்.
ம்.
பல பேர் சொல்கிறாங்க இந்த வயசில் வந்து பணத்துக்காக இப்படி அலையணுமா அப்படிங்கிறாங்க. அதில் ஒரு நியாயம் இருக்குது. இளையராஜா பேசுகிற ஆன்மீகம் இருக்குல்ல, உங்களை நாங்கள் என்னவா பார்க்குறோம்? ஒரு பெரிய ஆன்மீகவாதி, ஒரு இசையமைப்பாளர். அப்போ உங்கள் ஆன்மீகம் பொய்யா இருந்தால் தான் நீங்கள் பணத்துக்கு அலைய முடியும். ஆன்மீகம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் பணமெல்லாம் உன்னடா, அது ஒரு காகிதம் அப்படின்ட்டு போயிடுவீங்க. அப்போ அங்கே ஒரு முரண்பாடும் உங்களுக்குள்ளே இருக்குது. நீங்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு சாப்பாட்டு பொட்டலத்தை பிரித்து ஒன்றா சாப்பிட்டவங்க தாங்க நீங்கள்.
ஆமாம்.
இன்னைக்கு அவர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பாடுறாரு, நீங்கள் காப்பிரைட் நோட்டீஸ் அனுப்புறீங்கன்னா அப்போ இந்த நட்பு எங்கே போச்சு? ரெண்டு பேருமே பெரிய மனதுக்காரர்கள் இல்லை. ஒரு பக்கம் வைரமுத்தும் சரி, இன்னொரு பக்கம் இளையராஜாவும் சரி, மனதளவில் பெரிய மனிதர்களானா இல்லை, ரெண்டு பேருமே சின்னவர்கள் தான். வைரமுத்து அன்னைக்கு பேசுனது கூட ஒரு குறிப்பிட்ட அளவு பேசிட்டு நிறுத்தியிருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது, அது அவருடைய கருத்துன்னு போயிருப்பாங்க. ஞானி அஞ்ஞானின்னு ஒரு வார்த்தையை பர்பஸாக போடுறாரு. அது யதார்த்தமாக வந்த வார்த்தையெல்லாம் கிடையாது, பர்பஸாக போடுறாரு. நான் உன்னைத்தான் குத்துறேன்னு போடுறாரு. அப்போ அவர் திருப்பி குத்த தான் செய்வார். இந்த சண்டையை ஏன் தெரு சண்டையை மாத்துறீங்க? இந்த சண்டை வந்து முடியவே முடியாது.
Globe 360 presents இந்த ஸ்பெஷல் எபிசோடில் சினிமா விமர்சகர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் திரு அந்தணன் அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், சிறப்பாக இருக்கேன்.
இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் எப்போதுமே ஒரு விஷயம் இருக்கும். ஒரு ஹிட்டான ஒரு படம் ஒரு டேரக்டர் கொடுத்துட்டா அவங்க வந்து பெரிய ஹீரோஸ் லாக் பண்ணுறது, அடுத்த படம் எனக்கு பண்ணுன்னு சொல்கிற மாதிரியான ஒரு விஷயம் இருக்கும். கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் பண்ணதுக்கப்புறமா ரஜினிகாந்த் அவர்கள் நம்ம தேசிங் பெரியசாமிகிட்ட ஃபோன் பேசின ஆடியோ நல்லா ரிலீஸ் ஆகி பயங்கரமாக வைரல் ஆச்சு.
ரஜினி வந்து அடுத்த படம் அவர் கூட பண்றதா சொல்லி தான் தேசிங் பெரியசாமி ஒரு குறிப்பிட்ட டைம் வரை ஹோல்ட் பண்ணதாகவும் உள்ள இண்டஸ்ட்ரிக்குள்ள சொல்லப்படுது சார். ஸோ அந்த ஒரு ப்ராமிஸ் கொடுத்துட்டு அது திரும்ப வந்து அதை வந்து கெப் பண்ணாமல் இருந்தால் அது ஒருத்தவங்களோட லைஃப்பை ஸ்பாயில் பண்ண தானே சார் செய்யுது.
கண்டிப்பாக அதான் இப்போ இந்த ரஜினி மாதிரி ரொம்ப உயரத்தில் இருப்பவர்கள் வந்து வளர்ந்து வர்ற ஒரு இயக்குனர் அப்படி பண்ணக்கூடாது.
ம். ம்.
நீங்கள் இன்னொன்று அப்படி நீங்கள் சந்தித்து கதை கேட்பதுங்கிறது ரொம்ப ரகசியமாக இருக்கணும்.
கண்டிப்பாக சார்.
ஏன்னா இவங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ண போகிறாங்கங்கிற அளவுக்கு செய்திகள் வெளியில் வந்துருச்சு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து அந்த படம் வேணான்னு அவர் வெளியில் போகிறது நிஜமாகவே ஒரு எவ்வளவு காலம் அவர் முயற்சி பண்ணி ஒரு ஹிட்டு கொடுத்துருப்பார்.
ஆமாம் சார்.
கண்ணும் கண்ணும் கொள்ளையடித்தால் படத்துக்கு முன்னாடி அவருடைய போராட்டம் எவ்வளோ இருந்திருக்கும்.
ம். கண்டிப்பாக சார்.
அப்போது ஒரு ஹிட்டை கொடுத்துட்டு ஒரு டைரக்டர் இவ்வளவு காலம் படம் கிடைக்குமா, நடக்குமா, வருமா, வராதான்னு ஒரு தவிப்பிலேயே ட்ராவல் பண்ணுறதுங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப அநியாயம்.
Okay sir.
அது அந்த இடத்துக்கு இவரை கொண்டு வந்துட்டாங்களேங்கிறது ஒரு மிகப்பெரிய வருத்தத்துக்குரிய செய்தி தான்.
ம்.
அதை ரஜினி செஞ்சிருக்கக்கூடாது. நான் என்ன சொல்கிறேன், அந்த கதையை கேட்கும்போதே ரஜினி மாதிரி அனுபவசாலிகளுக்கு தெரியும் இது எவ்வளோ பட்ஜெட்டை முழுங்கும் அப்படின்னு தெரியும்.
ம்.
ஒன்றும் இல்லைங்க, இப்போ ஒருத்தர் கதை சொல்கிறாரு, சார் ஒரு 2 ட்ரெயின் வந்து அப்படி நேருக்கு நேர் வந்து நிற்கிது, மோதிக்குது, ரெண்டும் கவுருது அப்படின்னு ஒரு வார்த்தைகளை சொல்லிட்டு போயிடுவார்.
ம்.
நீங்கள் அது 2 கார் மோதுதுன்னா வேறு பட்ஜெட்டு, 2 பஸ்ஸு மோதுதுன்னா வேறு பட்ஜெட்டு, 2 ரயில் மோதுதுன்னா அதோடைய பட்ஜெட்டை யோசிச்சு பாருங்கள்.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
அப்போ கதை கேட்கும்போதே ஒரு ரஜினி மாதிரி அனுபவம் உள்ள ஒருத்தருக்கு அது பணமாக தெரியும், இது இவ்வளோ, இது இவ்வளோ, இவ்வளோ.
ம்.
அப்போ கூட்டி பார்த்தீங்கன்னா அடடா இவ்வளோ பெரிய பட்ஜெட்டில் ஒரு படம் அப்படின்னு தெரியும்.
ம்.
அல்லது ஒரு அனுபவம், ஒரு சின்ன படம் ஒரு வெற்றி படம் கொடுத்துருக்கிறாரு, இதை தாண்டி இவருக்கு என்ன அனுபவம் இருக்குது, இதை ஹேண்டில் பண்ண முடியுமா, இவ்வளோ பெரிய பட்ஜெட் படத்தை இவரால் ஹேண்டில் பண்ண முடியுமான்னு தெரிஞ்சதுன்னா பேசும்போது தெரிஞ்சிடும். டக்குன்னு என்ன பண்ணியிருக்கணும், தம்பி இது செட் ஆகாது, நீங்கள் வேற ஒருத்தரை பாருங்கன்னு சொல்லியிருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது.
ம்.
அவர் பாட்டை வேற ஒருத்தரை பார்ப்பார், ட்ராவல் ஆகி போயிடுவார்.
கண்டிப்பாக சார்.
இவங்க ரஜினியும் தேசிங் பெரியசாமி இணைகிறார்கள்ங்கிற தகவல் கிட்டத்தட்ட அதிகாரப்பூர்வமாகவே வெளியில் வந்துருச்சு.
ம்.
அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வேணான்னு அனுப்பும் பொழுது போகிற இடத்துலலாம் இந்த பிரச்சனைகள் இருந்துகிட்டே இருக்கும்.
ம்.
இப்போ ராஜ்கமல்ல ஏன் வந்து அவர் ஒரு பட்ஜெட் சொல்கிறாரு, இந்த பட்ஜெட்டுக்குள்ளே இதை எடுக்க முடியுமா, அப்போ என்னெல்லாம் பண்ணால் இதுக்குள்ளே இதை எடுக்க முடியும் அப்படின்னா அவங்க ஒரு ஸ்கெட்ச் ஒன்று போடுறாங்க, ஒரு மினியேச்சர் பண்ணுறாங்க, ஒரு சிஜி ஒர்க் பண்ணுறாங்க, அதற்கான முன்முயற்சி நடக்குது இல்லை. அது கிட்டத்தட்ட அந்த டைரக்டரை இன்னும் வந்து சின்னதாக்கும். அவர் மனசு என்னடா அது என்னென்னவோ பண்ணுறாங்க, நம்மளை வந்து கிணத்துக்குள்ளே முழுசாகவும் தள்ளிவிட மாட்டேங்கிறாங்க, வெளியிலையும் எடுக்க மாட்டேங்கிறாங்க, அப்படி அந்த இடத்துலேயே தொங்க விட்டுட்டு இருந்தால் எவ்வளோ நாளைக்கு ஒருத்தர் அப்படி இருக்க முடியும்?
ம். கண்டிப்பாக சார்.
ஸோ அந்த மாதிரி அது மாதிரி யாருமே பண்ணக்கூடாதுங்கிறது தான் நம்முடைய கருத்து.
Okay sir. ஏன்னா ஒரு பக்கம் அதை வந்து ரஜினி அவர்கள் பண்ணும்போது அடுத்தடுத்து போகும் கேள்வி கேட்பாங்கல்ல, ரஜினி எதுக்கு உன் படத்தை ஹோல்ட் பண்ணாரு, அப்போ நான் எதுக்கு பண்ணணுங்கிற கேள்வி வரும் தானே சார்?
ஆமாம், இதே மாதிரி சிபி சக்கரவர்த்தி இல்லை இவர் டான் படத்தோட டைரக்டர், அவரும் இதே மாதிரி ரஜினி வந்து வேணான்ட்டார்.
சிபி சக்கரவர்த்தி டான் படத்தை. ஆமாம் சார். ம். ம்.
எல்லாமே கேட்டு லைக்காவில் கமிட் ஆகி அதுக்கப்புறம் வேணாம் அப்படின்ட்டார். ஸோ இது மாதிரி இதை ரொம்ப அமிக்கபுளாக கேட்கணும். ஒருத்தர்கிட்ட கதை கேட்கும்பொழுது 10 பேருக்கு தெரியாமல் உட்காந்து கதையை கேட்டு வெளியில் நீயும் போய் சொல்லாத நானும் சொல்ல மாட்டேன் அப்படின்ட்டாருன்னா அதுக்கப்புறம் அவங்க வாழ்க்கை வேறு, இன்னும் வேறு பார்க்குறாரு, ஒருத்தர் பார்க்குறாரு, வராருங்கிறது கிட்டத்தட்ட அந்த அந்த நெக்கப் மூமெண்ட் வரைக்கும் போய் அது வெளியில் தகவல் பரவி அதுக்கப்புறம் நீ வேணான்னு சொல்லும்பொழுது அவருடைய கரியரே போயிடுது.
ம். ஏன் இதை கேட்குறேன் அப்படின்னா, நம்ம எல்லாருமே ராட்சசன் அப்படிங்கிற ஒரு படம் பார்த்துருப்போம். சைக்கோ த்ரில்லர், ரொம்ப நல்ல படம் அது. அந்த டைரக்டர் ராம் அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முண்டாசுப்பட்டி அப்படிங்கிற ஒரு படம் பண்ணார். ரெண்டாவது படம் தான் ராட்சசன் பண்ணார். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா தனுஷ் கமிட் பண்ணுறாரு. கிட்டத்தட்ட வந்து மாரி செல்வராஜ் கூடலாம் கமிட் ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து அந்த டைரக்டரை கமிட் பண்ணுறாரு. பண்ணிட்டு ஒரே ஒரு படம் இருக்குது முடிச்சுட்டு வரேன்னு சொல்லிட்டு அதுக்கு நடுவில் திருச்சிற்றம்பலம் பண்ணிட்டாரு, ஹாட் ஸ்டாரில் ஒரு படம் பண்ணிட்டாரு, வரிசையாக நிறைய படங்கள் பண்ணிட்டாரு. கடைசி வரையும் ஒரு 5 வருஷமாக அவர் படமே கொடுக்கல.
ஆமாம்,
போன வருஷம் 2023 ஒரு கட்டத்தில் அவர் நடிக்கலன்னு சிவகார்த்திகேயன் வந்து அதை பேசுகிறாரு. பேசி எல்லாம் பண்ணிட்டு ஒரு மாதம் கழிச்சு மாவீரனில் கமிட் ஆனதுனால அந்த படம் நான் உங்கள்கிட்ட பண்ணலை அப்படின்னு. இப்போ பார்த்தா அவர் மறுபடியும் விஷ்ணு விஷாலை வச்சு மறுபடியும் மூணாவது தடவையாக விஷ்ணு விஷால் கூட்டணியில் படம் எடுக்கிறாங்க. ஒரு டைரக்டரோட லைஃப் அடுத்த 5 வருஷத்துக்கு நிப்பாட்டப்படுது இல்லை சார், ஒரு பெரிய ஹீரோவால் நிப்பாட்டப்படுதுங்கிறப்போ அதுக்கான ரெஸ்பான்சிபிலிட்டியெல்லாம் உங்களுக்கு ஒரு குற்ற உணர்ச்சியாக இருக்காதா?
அதெல்லாம் இருக்க மாட்டேங்குது. அதுதான் இப்போ நம்ம சொல்ல வர்றது அதுதான். இப்போ இவங்களுக்கு வந்து இந்த சிரமறுத்தர் பொழுதுபோக்குன்னு ஒரு இது ஒன்று இருக்குது.
ம். சரி சார்.
பட்டறையிலேருந்து வாள் வரும்.
ம்.
அந்த வாள் வந்து கூராக இருக்கான்னு பார்க்குறதுக்கு அரசன் என்ன பண்ணுவான், யார் எங்கேம்மா ஐயா அரசேன்னு வந்து நிற்கும்போது டக்குன்னு வெட்டிட்டு தலை துண்டாக போனோம்னா நல்லா கூராக தான் இருக்குன்னு போட்டுப்பான்.
ம். சரி. ம். ம்.
இது வந்து அவனுக்கு ரொம்ப சர்வசாதாரணம், இவனுடைய குடும்பம்.
ஓகே சார். ம்.
ஸோ அந்த மாதிரி தான் இவங்களுடைய இது வந்து இந்த சிரமறுத்தர் பொழுதுபோக்குங்கிற மாதிரி தான் இருக்குது. நல்ல நல்ல இயக்குநர்களை கூப்பிட்டு வந்து காலம் முழுக்க அவங்கள காத்திருக்க வச்சு அப்புறம் நீங்கள் போங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லும்பொழுது அதை விட பெரிய வேதனை எதுவுமே கிடையாது.
ம். ம்.
இன்றைக்கி வந்து ஒரு வெற்றி கொடுக்கறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம்.
கண்டிப்பாக சார்.
அந்த வெற்றிக்கு பிறகு உடனே ஒரு படம் பண்ணுறதுங்கிறது இன்னும் பெரிய விஷயமா இருக்குது.
ம்.
நீங்கள் 2 வருஷம் ஆயிடுச்சுன்னா அவங்கள மறந்துடுறாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இவர் போய் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது, நான் இந்த படம் கொடுத்தேன், அது இவ்வளோ கலெக்ஷன் ஆச்சு, இவ்வளோ பெரிய வெற்றி, நீ என்கிட்ட கதை கேளுங்கன்னு போய் நிற்க வேண்டியதாக இருக்குது. அந்த சூட்டோட சூடாக போய் ஒரு படம் பண்ணிடுறதுங்கிறது ரொம்ப ரேராக இருக்குது. இவங்களுக்கு அது ஒரு பெரிய பொழுதுபோக்காக இருக்குது.
ஓகே சார். இந்த இடத்துல இதை பேசுறதுக்கான ரீசன் இதானே சார். ஏன்னா எவ்வளோ நல்ல டேரக்டர்ஸ் நம்ம கிட்ட இருக்கும்போது நம்ம வந்து மற்ற இண்டஸ்ட்ரியை பார்த்து பொறாமப்படுறோம். இப்படி நல்ல படங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு டேரக்டர்ஸை வர விடாமல் இருக்கிறதே இவங்கள மாதிரியான ஆட்கள் அப்படிங்கிற மாதிரி பேசப்படுது இல்லை சார்?
இல்லை, அவங்க அது என்ன காரணத்தினால செய்கிறாங்கங்கிறது அவங்க பக்கம் போய் கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரு நியாயம் சொல்லுவாங்க.
அவங்க ஒன்று வச்சிருக்கேன். Okay sir.
இப்போ தனுஷு கதையை கேட்டு அவரை சத்யஜோதிக்கு அனுப்புகிறாரு.
ஆமாம்.
சத்யஜோதி வந்து ஒரு பட்ஜெட் ஒன்று போடுறாங்க.
ம்.
தனுஷுக்கு என்ன பிஸ்னஸ்ஸு, இவர் என்ன பட்ஜெட் சொல்கிறாரு, இந்த பட்ஜெட்டுக்கு இந்த படத்தை பண்ணால் லாபத்தோடு விற்க முடியுமா அப்படின்னு அவங்க ஒரு கணக்கு போடுறாங்க.
ம். ம். சரி சார்.
அப்போ சார் இந்த கதை வேண்டாம் வேற ஒன்று சொல்லுங்கம்பாங்க.
ம்.
அப்போ இவர் வேற ஒரு கதையை சொன்னார்னா அது தனுஷுக்கு பிடிக்கணும். ஸோ இந்த மாதிரி உள்ள சில பிரச்சனைகள்லாம் இருக்குது.
ஆமாம். ம்.
ஒரே அடியாக இவங்க வந்து ஒருத்தரை கூப்பிட்டு கவுத்து விட்டாங்கன்னு நம்ம எடுத்துக்க முடியாது.
சரி சார்.
அதுக்குள்ளே பல சங்கடங்களும் இருக்குது.
ம்.
பட் எல்லாத்தையும் சரி பண்ணி ஒரு வெற்றி பட இயக்குனருக்கு உடனடியாக படம் கொடுக்கணுங்கிறது தான் ஃபைனலாக நம்ம சொல்ல வர்ற செய்தி. ஆமாம் ஆமாம்.
ஓகே சார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு விஷயம் இருக்குது. பேக் டு தக் லைஃப் அப்படிங்கிறப்போ அது பேக் டு தக் லைஃப் இல்லை, கமல் அவரோட தக் லைஃப்பை நம்ம பேசி ஆகணும். ஒரு படத்தோட கதையை வந்து டேரக்டர் போய் கமல் கிட்ட சொன்னால் டே பை டே அதில் கமலே நிறைய சேஞ்சஸ் சொல்லுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் கேள்விப்பட்டிருக்கோம். இப்போ தக் லைஃப்ன்றப்போ மணிரத்னம் ஓரளவு நல்ல பாண்டிங்கில் இருக்கவர் கமல் கூட, இப்போ சிம்பு வேறு இருக்காருன்றப்போ கமல் இந்த கதையில் உள்ள புகுந்து சிலம்பரசனுக்கான நிறைய வேலைகள் எதுவும் பார்த்து விட்றாராங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பேசப்படுது சார்.
இல்லை, கமல் எல்லார்ட்டையும் அப்படி பண்ண முடியாது.
ம்.
மணிரத்னம் மாதிரி இயக்குனர்கள் வந்து அதை எந்த அளவுக்கு அனுமதிப்பாங்கன்னு இருக்கு இல்லையா?
ம்.
ஸோ அதனால் மணிரத்னம் வந்து ஏதோ நேற்று வந்த டைரக்டர்னா கமல் சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்கும்.
ம்.
அப்படி கிடையாது இல்லை.
ம்.
இப்போ மிஸ்கின் வந்து கமல்கிட்ட கதை சொல்ல போனார்.
ம்.
கமல் வந்து மிஸ்கினுக்கு ஒரு கதையை சொல்லி நீ இதை பண்ணுன்ட்டாரு. அது மாதிரி நிறையா நடக்கும். இப்போ கமல்கிட்ட யாரெல்லாம் போகிறாங்களோ அவங்கள்ட்ட அவர் கதையை கேட்டுட்டு அவர் வேற ஒன்று சொல்லுவார்.
சரி சார். ம்.
இதை இந்த இடம் மாற்றுங்க, இதை இந்த இடம் மாற்றுங்கும்போது டோட்டலாக கடைசியாக அது வேற ஒரு கதையாக மாறும். பட் மணிரத்னத்திட்ட அப்படி சொல்ல முடியாது, சங்கர்கிட்ட அப்படி சொல்ல முடியாது.
ஓகே. ம்.
ஸோ அதெல்லாம் இருக்குல்ல, ஒரு கேட்டகரி இங்கே இருக்குல்ல.
ஆமாம் சார்.
ஸோ அதனால் இந்த படத்தை பொறுத்தளவுக்கு அவ்வளோ பெரிய ஆபத்தெல்லாம் நிகழ்வதற்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பில்லை. ஏன்னா வந்து கமல்ஹாசனே பெரும்பாலும் எடுத்துக்கிட்டால் ஸ்க்ரீனில் அவர் தனியாக தெரியணுங்கிறத விரும்புவாருங்கிற ஒரு விஷயம் இருந்தது. அதனால தான் சார் இப்போ சிலம்பரசன் மாதிரியான ஒரு ஹீரோ உள்ளே வர்றப்போ தனி ஒரு ஃபோக்கஸ் அங்கே போகும்ல.
இல்லை, அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா எந்த படமுமே ஓடாதுங்க.
ம்.
இப்போ நான் தான் வந்து படம் முழுக்க வரணும் அப்படின்னா அப்படி இந்த படம் ஓடுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு படத்தில் ஹீரோவை விட வில்லன் ஸ்ட்ராங்காக இருந்தான்னு வைங்களேன், அந்த வில்லனை நீங்கள் அடிக்கும்போது தான் உங்களுக்கே ஒரு கைதட்டணுங்கிற ஒரு உணர்வு வரும். சப்பையாக ஒரு வில்லனை கொண்டு வந்து போட்டு அவனை அடியன்னு கமல் அடித்தாருன்னா இதான் தெரியுமேன்ட்டு போயிடுவான்.
ம்.
அப்போ டோட்டலாக படமே விழுந்துடும். அப்போ இன்னொருத்தருக்கு நீங்கள் ஸ்பேஸ் கொடுத்தாதான் அந்த படமே ஹிட் ஆகுங்கிறது ஒரு ஃபார்முலா.
ம்.
இப்போ ரஜினிக்கும் கமலுக்கும் அது தெரியாமல்லாம் கிடையாது.
Okay sir.
இப்போ இந்த படம் நீலாம்பரி கேரக்டரை ரஜினி தான் டெவலப் பண்ண சொன்னார்.
ம். படையப்பா. ம்.
அந்த கேரக்டரை சொல்லும்பொழுது அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க அப்படின்னு ரஜினி தான் சொல்லியிருக்காரு. அப்போ அவருக்கு தெரியும் இந்த கேரக்டர் எடுக்கும்போது தான் நம்மளுதும் அப்படி வரும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும்.
அந்த வெயிட்டேஜ். ஓகே.
இதுதான் வந்து அனுபவத்தில் வர்றது. அதனால் கமல் வந்து சிம்புடைய கேரக்டர் குறைப்பாருன்னெலாம் நம்ம அச்சப்பட தேவையே இல்லை.
ம்.
அவருக்கு தெரியும் அந்த ஃபார்முலா.
ஓகே சார். கமல்ஹாசன் மீது இவ்வளோ குற்றச்சாட்டு இருந்தாலுமே விக்ரம் படம் நல்லா ஹிட் ஆனதுக்கு காரணம் கமல் தான் அப்படிங்கிற மாதிரி லோகேஷ் சொல்லியிருப்பாரு.
ஆமாங்க, அவ்வளோ பெரிய நடிகர் இன்டர்வல் வரைக்கும் ஆளே இல்லையேங்க.
ஆமாம் சார்.
அப்போ அந்த பக்குவம் அவருக்கு இருக்குல்ல.
ம்.
நாம் வந்து படத்தில் இன்டர்வல் வரைக்கும் இருக்க மாட்டோம், இன்டர்வலுக்கு பிறகு தான் வருவோங்கிறதே ஒரு மிகப்பெரிய தியாகம் தானே.
ஆமாம் சார்.
அதை அவர் பண்ணார்ல அன்றைக்கி.
இந்த அக்செப்டன்ஸுங்கிறது அப்போ அந்த விஷயத்தை வந்து lokesh kanagaraj சொல்லியிருப்பாரு.
அதுதான் சொல்கிறேன்.
விக்ரம்க்கு அப்புறமா லோகேஷ்கான ஒரு மார்க்கெட்டே தனியாக போயிடுச்சு. திரும்ப லியோ எடுத்தார். லியோ எடுத்ததுக்கப்புறமா வழக்கம் போல் மிக்ஸ்டு ரிவ்யூஸ் வந்தது. சரி அடுத்த படம் வந்து தலைவர் படம் நல்லா கொடுப்பாருங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருந்தாங்க. நடுவில் பார்த்தா இனிமேல் அப்படிங்கிற ஒரு ஆல்பம் பண்ணுறாரு. அந்த ஆல்பத்துக்கு அப்புறமா லோகேஷ் மீது இருந்த ஒரு நிறைய நம்பிக்கைகள் போன மாதிரியான ஒரு பேச்சு இருக்கே சார்.
இல்லை, ஒரு நடிகனாக அவர் வந்து அங்கே நிரூபிக்க முடியாமல் போயிருக்கலாம்.
போயிருக்கலாம்.
பட் டைரக்டராக அவருடைய வேலையை அவர் எப்போவுமே தெளிவாக தான் பண்ணுறாரு. லியோவில் கூட அவருக்கு வாய்ப்பு அந்த அந்த ரிலீஸ் ரேட்டாக அவரை கேட்காமலே போட்டாங்க அவங்க.
சரி சார்.
ஏன்னா அந்த படம் இழுத்துட்டே போகுது, ஒரு ரிலீஸ் ரேட்டு போட்டால் அதுக்குள்ளே அவர் முடிச்சிருவாருன்னு போடுறாங்க.
ம். ம்.
அப்போ அவருக்கு நேரமே கொடுக்காதப்போ அவர் அவசர அவசரமாக ஒன்று பண்ணுறாரு. அதனுடைய விளைவு என்னங்கிறத அவர் பார்த்துட்டார். ஸோ அதனால் இனிமேலுங்கிற ஒரு சின்ன ஒரு இதை வச்சுக்கிட்டு நம்ம அதை வச்சுட்டு அவரை நம்ம தீர்மானிக்க முடியாது.
ஆல்பம் சாங் பண்ணாரு. ஏன் இத கேட்டோம் அப்படின்னா, அந்த இனிமேல் ஆல்பம் சாங்ல அவர் நடிக்கிறதுக்கான காரணமே கமல் அவர்கள் குடுத்த அழுத்தம் அப்படிங்கிற மாரி சொல்றாங்க சார்.
இல்லை, கமல் அழுத்தம் கொடுத்துருக்கிற மாதிரி எனக்கு தெரில.
ம்.
அவர் பொண்ணு கேட்டதில் சரி, அவர் மதிக்கிற ஒரு நடிகருடைய மகள் கேட்குறாங்க, நாம் மறுத்தா நல்லா இருக்காது அப்படின்னு அவர் வந்திருக்கிறாரு.
ம்.
but அவருக்கு மட்டும் தெரிஞ்சிருக்கு முன்னாடியே இதனுடைய ரிசல்ட்டு இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு.
Okay sir. ம்.
அதனால தான் அவர் வேணாம் வேணாம் எனக்கு நடிப்பு வராது, என்ன விட்டுருங்க என்னென்னவோ சொல்லியிருக்காரு.
ம். சரி.
இன்னொன்று அந்த லவ், அந்த இன்டிமசி எல்லாமே ஒரு கண்டிப்பாக ஒரு சங்கோஜம் இருக்கும்.
கண்டிப்பா சார்.
ஆமாம், அது வந்து ஸ்க்ரீனில் தெரிஞ்சிருச்சு. அதுதான் இந்த சங்கோஜம் தெரியாமல் அவர் இதை பண்ணியிருந்தாருன்னு வைங்களேன், அது ஒரு பெரிய குறையாக இருந்திருக்காது.
ம். ம்.
அது அவரை மீறி அது வெளிப்பட்டுடுச்சு. அதுதான் <laughs> கண்டிப்பாக இல்லை.
3 தனுஷ் மாரி வர முடியாதுல்ல சார். ஓகே. ஃபைனலா இந்த ஒரு விஷயத்த கேட்கணும்னு நினைக்கிறேன் சார். அதான் வந்து லாஸ்ட்டா பேசணும்னு நினைக்கிறேன். இது நெறைய இடத்துல நீங்க பேசியிருப்பீங்க. பட் இதே நான் வேற மாரி பேசணும்னு நினைக்கிறேன். இப்போ மத்த இண்டஸ்ட்ரியிலலாம் எல்லாரும் ஒரு பாண்டிங்ல இருக்காங்க. எந்த மாதிரியான கதைகள் பண்ணி நம்ம மேல வர்றதுங்கிற மாதிரியான சண்டைகள் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம இண்டஸ்ட்ரியில மட்டும் தான் என் பாட்டுக்கு வந்து காப்பிரைட்ஸ் வேணும், இது என் பாட்டை நீ யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி மொழி பெருசா, பாட்டு பெருசாங்கிற மாதிரியான ஒரு பிரச்சனைகள்லாம் இங்க போயிட்டு இருக்கு. இந்த பிரச்சனைகள்ல எல்லாருமே வைரமுத்து பக்கம் வந்து பேசுறாங்க. இளையராஜா அப்படிதான் எப்போதுமே காப்பிரைட் கேட்பாரு, அவர் அப்படி இப்படின்னு பேசினாலுமே இளையராஜா பத்தி எடுத்து பார்க்கும்போது சோசியல் மீடியாஸ்ல நிறைய சொல்றாங்க சார். அவர் நிறைய படங்களுக்கு காசே வாங்காமலாம் மியூசிக் போட்டிருக்காரு. அது மாதிரி நல்ல உள்ளங்கள்லாம் அவருக்கு இருக்கு. பட் அதெல்லாம் பேசப்படலைங்கிறாங்களே சார், அதெல்லாம் உண்மையா சார்?
ஆமாம், அவர் பண்ணியிருக்கிறார்.
ம்.
நான் நிறைய பேருக்கு வந்து பணம் வாங்காமல் பண்ணி கொடுத்துருக்கிறார். அதெல்லாம் அவர் காப்பிரைட்டு கேட்கறது நம்ம தவறுன்னு எந்த காலத்துலேயுமே சொல்லவே இல்லையே.
சரி.
அது அவருடைய உரிமையை அவர் கேட்குறாரு.
ம்.
அதை வந்து நம்ம தவறு, அவர் ஏன் பணம் கேட்குறாரு அப்படின்னு நம்ம சொல்ல எங்கேயுமே நான் சொன்னது கிடையாது.
ம். ம்.
ஏன்னா இங்கே ஏ ரஹ்மான் வாங்குறாரு, ஹாரிஸ் ஜெயராஜ் வாங்குறாரு, நேற்று வந்த இசையமைப்பாளர் கூட அவருக்கான காப்பிரைட்டை வாங்குறாரு.
ஆமாம் சார்.
இவர் ஏன் வாங்குறது வெளியில் தெரியுது அப்படின்னா, இவர் அந்த IPRS அமைப்பில் இல்லை.
ம்.
அவர் வெளியில் வந்து அவருக்காக அவரே போராட வேண்டிய சூழ்நிலையாக இருக்குது. நம்ம அந்த ஏரியாவுக்கு போகலை. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களை உருவாக்குனது ஒரு தயாரிப்பாளர்.
ம்.
நீங்கள் தயாரிப்பாளருக்கு அதில் ஒரு பங்கு கொடுங்கன்னு தான் நம்ம கேட்குறோம்.
சரி.
முழு உரிமை, காப்பிரைட் உரிமையை நீங்களே எடுத்துக்காதீங்க. அதில் எப்படி பாடலாசிரியர்களுக்கு கொடுக்குறீங்களோ, பாடகர்களுக்கு கொடுக்குறீங்களோ, அது மாதிரி தயாரிப்பாளரையும் ஒரு பங்குதாரராக அதில் சேர்த்து அவருக்கு ஒரு குறிப்பிட்ட தொகையை கொடுங்க அப்படிங்கிறது தான் நம்ம தொடர்ந்து சொல்ல வரோம்.
ம்.
மற்றபடி இதை நம்ம குறையா இளையராஜாவை எந்த காலத்துலேயும் அவர் காப்பிரைட் உரிமையை கேட்குறத குறையாக நம்ம சொன்னதே கிடையாது.
ம். Okay sir.
இன்னொன்று வந்து அவர் பல பேர் சொல்கிறாங்க, இந்த வயசில் வந்து பணத்துக்காக இப்படி அலையணுமா அப்படிங்கிறாங்க.
ம்.
அதில் ஒரு நியாயம் இருக்குது.
ம்.
ஏன்னா இளையராஜா பேசுகிற ஆன்மீகம் இருக்குல்ல, உங்களை நாங்கள் என்னவா பார்க்குறோம்?
ஆமாம் சார். ம்.
ஒரு பெரிய ஆன்மீகவாதி, ஒரு இசையமைப்பாளர், அப்படி தானே பார்க்குறோம்.
கண்டிப்பா சார்.
அப்போ உங்கள் ஆன்மீகம் பொய்யா இருந்தால் தான் நீங்கள் பணத்துக்கு அலைய முடியும்.
ம்.
ஆன்மீகம் உண்மையாக இருக்கிற பட்சத்தில் பணமெல்லாம் உன்னடா, அது ஒரு காகிதம் அப்படின்ட்டு போயிடுவீங்க. அப்போ அங்கே ஒரு முரண்பாடும் உங்களுக்குள்ளே இருக்குது. ரெண்டாவது, எஸ்பிபி மாதிரி உங்களோடு வளர்ந்த அல்லது உங்களையே வளர்த்தெடுத்த, நம்ம அதை தெளிவாக சொல்லலாம்.
கண்டிப்பா சார்.
ஏன்னா எஸ்பிபி ஆரம்ப காலத்தில் பொது அந்த மேடை கச்சேரிகளில் இவங்களை பயன்படுத்தியிருக்கிறார். நீ வா, நீ ஹார்மோனியம் வாசி, உனக்கு இவ்வளோ தர்றேன், நீ வா கங்கை அமரன், நீ வந்து இந்த வேலையை செய், உனக்கு இவ்வளோ தரேன்ட்டு இவங்களுக்கு சம்பளம் கொடுத்துருக்கிறார் அவர்.
ம். ம். இது எங்கேயுமே பேசப்பட்டதே இல்லையே சார் நீங்க சொல்றது.
ஆமாம், எஸ்பிபி வந்து இசை நிகழ்ச்சி நடத்தி அதில் இவங்களை பயன்படுத்தி இவங்களுக்கு காசு கொடுத்துருக்கிறார்.
சரி. ம்.
இது வந்து பல மேடைகளில் நடந்திருக்கு.
ம்.
அப்போ நீங்கள் ஆரம்ப காலத்தில் ஒரு சாப்பாட்டு பொட்டலத்தை பிரித்து ஒன்றா சாப்பிட்டவங்க தாங்க நீங்கள்.
ஆமா.
இன்றைக்கி அவர் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல பாடுறாரு, நீங்கள் காப்பிரைட் நோட்டீஸ் அனுப்புறீங்கன்னா அப்போ இந்த நட்பு எங்கே போச்சு?
ம்.
அதைத்தான் நம்ம கேட்குறோம். நீங்கள் பேசுகிற ஆன்மீகத்துக்கும் இதுக்கு சம்மந்தம் இல்லாமல் இருக்கே அப்படின்னு நம்ம கேட்குறோம்.
கண்டிப்பா சார்.
மற்றபடி வந்து பணம்னு ஓடுறது அவருடைய உரிமை.
ம்.
ஆனால் நீங்கள் பேசுவதற்கும் நடந்து கொள்வதற்கும் சம்மந்தம் இல்லாமல் இதெல்லாம் இருக்கேன்னு நம்ம சுட்டி காட்டுறோம், அவ்வளோதான்.
ம்.
காப்பிரைட் உரிமைங்கிறது அவருடைய முழு உரிமை, அதில் யாரும் வந்து தலையிட முடியாது.
ம். Okay sir. இப்போ நம்ம வீட்ல நம்ம அப்பா ஒண்ணு பண்ணோம் அப்படின்னா பண்ணாங்க அப்படின்னா, அது கண்டிப்பா நமக்கு ஒரு கெட்ட பேராவோ, இல்லன்னா வெளியில வந்து போக முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். இப்போ அது மாதிரி தானே சார் யுவன் சங்கர் ராஜாவுக்கும் இருக்கும். இளையராஜாவுக்கு இது மாதிரி தொடர்ந்து கிடைக்கக்கூடிய பேர்கள் வந்து யுவன் சங்கர் ராஜாவுக்கும் அப்படி தானே இருக்கும்.
யுவன் சங்கர் ராஜா மட்டும் என்ன காப்பிரைட் வாங்காமலா பாட்டு போட்டு கொடுக்குறாரு? எல்லாருமே அந்த ஐபிஆர்எஸ்குள்ளே இருக்காங்க. இன்றைக்கி அவங்க போடுற அக்ரிமெண்ட்லேயே எல்லாமே வந்துடுது.
ம்.
இளையராஜா ஏன் சண்டை போடுறாருன்னா, இன்னும் 2012 12லேயே ஏதோ ஒரு சட்டம் வருது. அந்த சட்டத்திற்கு பிறகு போடப்படுகிற அக்ரிமெண்ட் எல்லாமே இளையராஜா அக்ரிமெண்ட்டும் அப்படி தான் இருக்குது.
ம்.
அதுக்கு முன்னாடி வந்து முறையான இந்த மாதிரி கம்பெனியோட அக்ரிமெண்ட் போடாமல் இருக்கும் பொழுது அவருக்கு ஏற்பட்ட சங்கடங்களை அவர் இப்போ சரி பண்ணணும்னு நினைக்கிறார். ஸோ அதுதான் இதில் முரண்பாடை தவிர, இன்னொன்று யுவன் சங்கர் ராஜாவுக்கு தெரியும் நம்ம அப்பா எப்படிங்கிறது தெரியும், யார் சொல்லியும் அவர் கேட்க மாட்டார்.
ம்.
அவர் அப்படிதாங்கிறது அவருக்கு தெரியும் இல்லையா?
ம்.
இன்னொன்று கார்த்திக் ராஜாவே வீட்டில் இல்லை, கோச்சிட்டு போயிட்டார்.
ஆமா சார்.
இளையராஜா வீட்டில் அவர் இல்லை, ஃபேமிலியோடு போயிட்டார்.
ம்.
ஸோ அந்த அளவுக்கு மகன்களுக்கும் அப்பாவுக்குமான அந்த உறவுங்கிறது அப்படி தான் இருக்குது.
ம்.
யுவனே வந்து அவர் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவர் போய் இஸ்லாமியராக மாறினது இளையராஜாவுக்கு பிடிக்காம தான் இருந்துச்சு, பேசாமல் தான் இருந்தாங்க.
இளையராஜா பிடிக்கல.
அப்புறம் ஒரு கட்டத்தில் அவர் சரி அப்பாவுக்கு ஏஜ் ஆகி போச்சு, நம்ம இப்படி இருக்கக்கூடாதுன்னு நினச்சி அவர் இறங்கி வந்தார்.
ம்.
ஸோ அதெல்லாம் இருக்குது. அது அவங்க குடும்ப பஞ்சாயத்து, அதுக்குள்ளே போனோம்னா இன்னும் நிறைய பேச வேண்டியது இருக்கும், அதனால் அது வேண்டாம்.
ஆமா. ம்.
பட் யுவன் வந்து அப்பாவை பற்றி வெளியில் இவ்வளோ பேர் இவ்வளோ தப்பாக பேசுகிறாங்கங்கிறது நிச்சயமாக ஒரு வருத்தம் இருக்க தான் செய்யும். அதே நேரத்தில் நம்ம சொன்னால் அவர் கேட்க மாட்டாருங்கிறதையும் அவர் நினச்சிக்கிட்டு அமைதியாக இருந்துருவார்.
Okay sir. மத்த இண்டஸ்ட்ரியெல்லாம் வந்து நம்ம தமிழ் சினிமாவ பார்க்குறதே நடிப்புக்கும் சரி, இசைக்கும் சரி, பாடுறதுக்கும் சரி, லிரிக் எழுதுறதுக்கும் சரி, தமிழ் இண்டஸ்ட்ரி எப்பயுமே ஒரு ஜெம்முன்றது எல்லாருக்குமே தெரியும்.
அவ்வளோ.
அப்படியெல்லாம் பேர் வாங்கின இண்டஸ்ட்ரியே இன்னைக்கு திரும்பி பார்க்கும்போது இளையராஜா வைரமுத்தும் ஒரு பக்கம் சண்டை போட்டுக்கிறாங்க. ஒரு நல்ல படம் இல்லைங்கிற மாதிரியான ஒரு பார்வை நம்ம இண்டஸ்ட்ரி மேல வந்துருச்சு இல்லை சார். இதெல்லாம் போகணும் அப்படின்னா யார் முதல்ல ஒரு ஸ்டெப் எடுக்கணும்? இது யார் வந்து முடிச்சு வைக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இது முடிச்சு வைக்கவே முடியாதுங்க. அது மனம் சம்மந்தப்பட்ட விஷயம்.
சரி.
ரெண்டு பேருமே பெரிய மனதுக்காரர்கள் இல்லை.
ம்.
ஒரு பக்கம் வைரமுத்தும் சரி, இன்னொரு பக்கம் இளையராஜாவும் சரி, மனதளவில் பெரிய மனிதர்களானா இல்லை, ரெண்டு பேருமே சின்னவர்கள் தான். ஸோ அதனால தான் பொது இடங்களில் அது ஒரு பெரிய பிரச்சனையாக கொண்டு போகிறாங்க. பேச வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? நீங்கள் சாதிச்சிட்டீங்க, எங்கேயோ இமாலய உயரத்தில் நீங்கள் இருக்கீங்க. உங்களுடைய மரியாதையை நீங்கள் காப்பாற்றிக்கணும்னா பல சங்கடங்களை கடந்து போயிருங்க. பேசவே பேசாதீங்க. பேசுனா தானே அது விமர்சனமாக மாறுது. இப்போ வைரமுத்து அன்னைக்கு பேசுனது கூட ஒரு குறிப்பிட்ட அளவு பேசிட்டு நிறுத்தியிருந்தாருன்னா பிரச்சனையே கிடையாது. அது அவருடைய கருத்துன்னு போயிருப்பாங்க. ஞானி அஞ்ஞானின்னு ஒரு வார்த்தையை பர்பஸாக போடுறாரு அவர்.
ம். கண்டிப்பா சார்.
அது யதார்த்தமாக வந்த வார்த்தையெல்லாம் கிடையாது, பர்பஸாக போடுறாரு. நான் உன்னைத்தான் குத்துறேன்னு போடுறாரு. அப்போ அவர் திருப்பி குத்த தான் செய்வார் இல்லையா? நான் என்ன சொல்கிறேன், இந்த சண்டையை ஏன் தெரு சண்டையை மாற்றுறீங்க? உங்களுடைய உயரம் என்ன, உங்களுடைய தகுதி என்ன, கடந்து போயிருங்கிறேன் நான்.
Okay sir.
அது இது முடியவே முடியாது.
ம்.
இந்த சண்டை வந்து முடியவே முடியாது.
சார் ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
ம்.